திருடனுக்கு திருந்துவதற்கு விருப்பமாக இருந்தது. ஞானியிடம் போனான். ஐயா, நான் எப்படியாவது திருந்த வேண்டும். அப்படியா? உன்னிடமுள்ள கெட்ட பழக்கத்தில் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுவிடேன் அப்படி என்று ஞானி சொன்னார். யோசித்த திருடன் சொன்னான், என்னால் திருட்டு பழக்கத்தை விட முடியாது, ஏனென்றால் அதுதான் என்னுடைய வாழ்வாதாரம். வேண்டுமானால் பொய் சொல்லுவதை நிறுத்திக் கொள்ளுகிறேன். அப்படியா? நல்ல விஷயம், அதையே தொடர்ந்து பண்ணு. அன்னைக்கு ராத்திரி அவன் அரண்மனையிலே அரண்மனை கஜானாவை உடைக்கும்படியாக சென்றிருந்தான். அப்படி அவன் அங்கே சென்ற பொழுது அவனை போன்று இன்னும் ஒரு திருடனை கண்டான். இருவரும் கைகுலுக்கினார்கள். சரி, நாம் திருடுவதிலே சரிபாதியை ஆளுக்கு எடுத்துக்கொள்ளுவோம் என்று ஒப்பந்தம் கொண்டார்கள். கஜானா உடைக்கப்பட்டது. அங்கே இருந்த பெட்டியை திறந்தார்கள். மூன்று வைரக்கற்கள். அப்பொழுது இந்த திருடன் சொன்னான் மற்ற திருடனை பார்த்து, நாம் சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆகவே ஆளுக்கு ஒரு வைரக்கற்களை எடுத்துக்கொள்ளுவோம், மற்றையதை அரசருக்கே விட்டுவிடுவோம். சரி என்று சொல்லிய மற்றைய திருடனுக்கு இவனோடு சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் செய்வது பிடித்திருந்தது. ஆகவே சொல்லுகிறான், உன்னுடைய விலாசத்தை தந்துவிட்டு போ, நாம் இனி இன்னும் ஒரு இடத்திலே திருடுவதாக இருந்தால் சேர்ந்தே திருடலாம் அப்படி என்று. இவனும் தன்னுடைய விலாசத்தை கொடுத்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடுகின்றான். மறுநாள் காலை அரண்மனையே அரண்டு போனது. ராஜா மந்திரி சபையை கூட்டினார். நேற்று இரவு நம்முடைய கஜானா உடைக்கப்பட்டிருக்கிறது. மந்திரி அவர்களே, என்னவெல்லாம் காணாமல் போயிருக்கிறது என்று சென்று பார்த்து வாருங்கள். போனார். அங்கே இருந்த பெட்டியை திறந்தார். எஞ்சி இருந்த ஒரே ஒரு வைரக்கல்லை பார்த்தார். இது என்ன அரசனுக்கு தெரியவா போகிறது என்று சொல்லிக்கொண்டு அந்த வைரக்கல்லை எடுத்து தன்னுடைய பைக்குள்ளே போட்டுவிட்டு, ஆமாம் அரசரே, அங்கே நான் சென்று பார்த்தேன், பெட்டி உடைக்கப்பட்டிருந்தது, எத்தனை வைரக்கற்கள் இருந்ததோ தெரியவில்லை, ஒன்றுமே அங்கில்லை. அப்படியா? ராஜா சொன்னார், நல்லது மந்திரி அவர்களே, இந்த திருட்டு காரியத்தை பண்ணியவனுக்கு நாம் என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஆயுள் முழுக்க அவனை சிறைச்சாலையிலே அடைத்து விட வேண்டும். சரி, அப்படியா? இதோ இந்த விலாசத்தில் தான் அந்த திருடன் இருக்கிறான், அவனை அழைத்து வா. மந்திரிக்கு ஒன்றும் புரியவில்லை. நேற்று ராத்திரி அந்த திருடனோடு சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணியது மாறு வேஷத்தில் இருந்த இந்த ராஜாதான். திருடன் அழைத்து வரப்பட்டான். திருடனை பார்த்து அரசன் கேட்டார், நேற்றைய தினம் இங்கே வந்து நீ திருடினாயாம்?
கேட்பவர் அரசர் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் நேற்று மாறு வேடத்தில் இருந்தது இந்த அரசன் தான் என்று அவனுக்கு தெரியாது. அவன் பொய் பேசக்கூடாது என்று முடிவு எடுத்திருந்தான் அல்லவா? ஆகவே உண்மையை சொன்னான். ஆமாம் அரசே, நான் திருட்டுத்தனம் பண்ணினேன். என்னோடு சேர்ந்து இன்னும் ஒருவரும் இருந்தார். நாங்கள் இருவருமாக ஆளுக்கொரு வைரக்கல்லை எடுத்தோம். எஞ்சிய ஒரு வைரக்கல்லை பெட்டியிலே விட்டுவிட்டோம். ராஜா மந்திரியை பார்த்தார். மந்திரிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அழைக்கப்பட்டான் காவலாளி. மந்திரியை இழுத்துச் சென்று சிறையில் அடையுங்கள் என்றார் அரசன். அந்த திருடனை பார்த்து, இத்தனை சூழ்நிலையிலும் உண்மை பேசி இருக்கிறாயே, உன்னை நான் என்னுடைய மந்திரி சபைக்கு மந்திரியாக உயர்த்தப் போகிறேன் என்று சொன்னார். அன்புமிக்க சகோதரங்களே, ஆண்டவர் உண்மையை நேசிக்கிறார், பொய்மையை வெறுக்கிறார் என்று இன்று முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம். அதைத்தான் இன்று படித்த சங்கீதமும் சொல்லுகிறது. உண்மைதான். உண்மை என்பது கடினமாக இருந்தாலும் அந்த உண்மைதான் நம்முடைய வாழ்வை நேர்த்தியாக்கும். பொய்யை பேசினால் அதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஆனால் உண்மை பேசினால் அப்படி தேவையில்லை. ஏனென்றால் ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அதை மறைக்க இன்னொன்று என்று அடுக்கிக் கொண்டே போகின்ற பொழுது ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட பொய் மறக்கப்பட்டுவிடும். உண்மை பேசினால் எத்தனை வருஷம் கழிந்தாலும் உண்மை உண்மையாகவே இருக்கும். உண்மை பேசி உயர்ந்து நிற்போம். ஆமேன்.